அகமத் ஜலால் என்பவர் குணங்குடி மஸ்தான் சாஹிபு ஆசையினால் அடர்ந்தெறிந்த அக்கினியின் வெந்து சுகம் பெறுவது எக்காலம் என்று கேட்டிருக்கின்றார்.
ம் ம் இந்த அவர் பாடினவர் யாருன்னு பார்க்கணும். இது சராசரி மனிதன் பாடினாரா ஒரு மகான் பாடினாரான்னு பார்த்தோம்னா, குணங்குடி மஸ்தான் என்றவர் ஒரு மகான். மதுரையில் தொண்டிமாநகரம் என்ற ஊரில் பிறந்தவர் அவர். அவர் அங்கே பிறந்து இங்கே மின்ட்டில் வந்து சமாதி ஆனார். அவர் வந்து ஒரு மகான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆசை என்ற அக்னியில் மனுஷன் வெந்துக்குன்னு இருக்கிறான் அன்றாடம். ஆனால் இந்த ஆசையை அக்னியில போட்டு அழிச்சின்னா நீ மகானாகலாம் அப்படின்றாரு. அப்போ ஆசை தான் துன்பத்துக்கு அடிப்படைன்னு குணங்குடி மஸ்தான் சொல்றாரு. அந்த ஆசையை மனிதன் அழிச்சான்னா அத்தனை பேரும் மகான் மாதிரியே வாழ முடியும். அதனால அவர் சொல்றாரு, உலகத்துல வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது மனிதனுக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, இறைவனுடைய பெயர் சொல்லி வாழாதீங்க, வயிற்று பொழப்புக்காக நீங்க இறைவன் பேர் சொல்லி வாழாதீங்க, அதை விட பாவம் எதுவுமே இல்லைன்றாரு. அதனால அவர் ஒரு பாடல்ல சொல்றாரு, மீசையுள்ள ஆண்பிள்ளை சிங்கங்கள் எவனேதும் எனி வெளியினில் என் கூட வாருங்கள், நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான், அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான், குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான், படிக்கும் படிகட்டு பதங்கட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும், குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடராய் போனாலும் போகட்டும்ன்றான். கடவுளுடைய பாதையில ஏமாத்தி வாழற ஒரு நாள் குண்டிக்கு கூட துணி இல்லாத திரிவாண்டான்றான். அப்படிப்பட்ட மகான் குணங்குடி மஸ்தான். அதனால் அவர் என்ன சொல்றாரு, இந்த நெருப்பு ஆசைன்றதை நெருப்புல போட்டு அழிச்சிடுறா, நீயும் மகானா வாழறாண்டான்றாரு. அது நல்ல ஒரு வழி.
ஆர் கார்த்திக் என்பவர் ஓம் குருவடி சரணம். வணக்கம் ஐயா. இறைவனுக்கு படைக்கும் சமைத்த உணவுகளில் உப்பு போடாமல் படைப்பதற்கு பூஜை செய்வதற்கு காரணம் என்ன? குலதெய்வ வழிபாட்டிலும் இவ்வாறு செய்கின்றார்களே.
இறைவன் எப்ப சாப்பிட்டது? இறைவன் சாப்பிட்டாதான் சாப்பிட்டாதான் இவன் படையிலே போட போறது இல்லையே. ஆனால் இவனுடைய படையில் போன பேட்டியில் கூட நான் சொல்லியிருந்தேன், படையில் போடுறது எதுக்குன்னா மனுஷனுக்கு ஓய்வே கிடையாது. இந்த ஓய்வான ஒரு நாளை வச்சு நல்ல உணவை சாப்பிட்றதுக்காக இந்த நாட்களை வச்சுக்குது. அந்த நாட்களில் இறைவன் சாப்பிட்டா நீ கடனை உடனே வாங்கி போட்டு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி நீ சாப்பிட்றதுக்காக பண்ணுறே தவிர இறைவன் சாப்பிட்டதில்லை. இறைவன் சாப்பிட்டு இருந்தாக்கா நீ பூஜையே அடுத்த வாட்டி படையில போட மாட்டே அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு இதில். அதில் உப்பு போடாதும் உப்பு போடுறதும் காரணம் என்ன, உப்பு போட்டு நீ வச்சு சாதத்தில் ஊற்றிட்டு ஆறி போச்சுன்னா நீ திருப்பி சாப்பிடும் போது கூட அது உப்பு இருக்கிற மாதிரி தெரியாது, சல்லுன்னு ஆகிடும். அதனால் உப்பு போடாமல் ஊற்றிட்டு நீ அதை திருப்பி சாப்பிடும்போது உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது உணர்வோடு இருக்குன்றதுக்காக உப்பு போடாமல் படையல் போடுற. உப்பு போடுறது எதுக்குன்னா நமக்கு தான் சொரணை ஜாஸ்தி, கடவுளுக்கு சொரணையே கிடையாது.
ஏன்னா கோபம் நமக்கு தான் உண்டு, பொறாமை நமக்கு தான் உண்டு, பொச்சரிப்பு நமக்கு தான் உண்டு, கெட்டெண்ணம் நமக்கு தான் உண்டு. இத்தனையும் நமக்கு வருதுன்னா உப்பு போட்டு சாப்பிட்றதால. இறைவனுக்கு உப்பு போடாத எதுக்குன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. அதனால் உப்பு போட்டாலும் உப்பு போடலாம் ஒரே மாதிரி இருக்குது இறைவனுக்கு. உனக்கு இதெல்லாம் போட்டால் தான் சொரணையாக இருக்குது, அதனால நீ போட்டு சாப்பிட்ற.
ஐயா, கனவிலே ஞானம் அடைந்தவர்கள் வந்தால் உண்மையிலே அந்த குருவே வந்ததாக அர்த்தமாகுமா?
சொல்லுங்க. ஆ ம் கனவுல ஞானம் அடைந்தவங்களை யாரும் போகிறதே கிடையாது, அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா. ஆனால் கனவுல ஞானத்தை அடைஞ்சவங்களை பார் பார்க்குறவங்களுக்கு என்ன என்னன்னா, அவங்களுடைய மனம் அந்த ஞானி மேலே தாகும் போ தாவும் போது அந்த பிம்பம் தான் அவங்க காண்றாங்களே தவிர ஞானியை காண்றதில்லை. எந்த ஞானியும் வீடு வீடாக போகிற வேலை கிடையாது. இந்த மனிதனுடைய மனம் யார் உன்னுடைய மேலே அதிகமான பற்று மோகம் ஏற்படுறதோ அவங்கள அந்த பிம்பத்தை கனவாக காண்றாங்க. இவர் மகானு, இவர் எங்கள் அத்தை, இவர் எங்கள் மாமா, இவர் எங்கள் அப்பா, இவர் எங்கள் சித்தப்பா. இந்த பாசத்தினுடைய அடிப்படையில் மனம் தாவி தான் அந்த பிம்பம் தெரியுதே தவிர எந்த மகானும் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. அவர் ஞானியாக இருக்கிறவர் அடுத்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவரை தேடி வரவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது தான் மகானுடைய வேலையோ ஞானியினுடைய வேலையோ. தேடி வீடு வீடாக போய் சொன்னால் அவர் ஞானியும் இல்லை, அவர் மகானும் இல்லை.
மகான்களினுடைய புத்தகங்கள் வாசிப்பதால் பலனுண்டா?
ம் நல்ல பலன் உண்டு. ஏன்னா எந்த மகானும் தீய வழிகளை உலகத்துக்கு யாருக்கும் நல்ல மகான்கள் சொல்ல மாட்டான். அப்படி நல்ல மகான்களுடைய புத்தகங்களை படிக்கும்போது உங்களுடைய அறிவு, எல்லா ஜீவராசிக்கும் அறிவு இருக்குது, அறிவில்லாத ஒரு ஜீவராசியே இல்லை. ஈ எறும்புலேருந்து கொசுலேருந்து எத்தனைக்கும் அறிவு இருக்குது. ஆனால் மனிதனுக்கு இருக்கிறது பேரறிவு. அந்த அறிவு மங்கி இல்லாமல் மகான்களுடைய புத்தகங்களை படிக்கும்போது அறிவு கூர்மை அதிகமாக ஏற்படும், எந்த ஒரு ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கும். நல்ல வழியில் ப நம்ம செல்றதுக்கு அது வழிகாட்டியாக இருக்கும். மகான்கள் புக்கு படிக்கிறது ரொம்ப சால சிறந்த விஷயம் அது.
போட்டி நிறைந்த இன்றைய லௌகீக வாழ்க்கையிலே முக்தி தேட எப்படி வாழ்வை சமநிலையில் வைத்திருக்க முடியும்?
ம் ம் போட்டின்னு நீங்கள் எப்போ நினச்சிட்டீங்களோ முக்தின்ற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. ஏன்னா நீங்கள் முக்தியை தேடும்போது உலக போட்டிக்கிட்ட போய் போட்டி போடக்கூடாது. போட்டி போட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அந்த போட்டியை தான் பார்ப்பீங்களே தவிர முக்தின்ற பேச்சு அங்கே இருக்க கிடையாது. அதனால் முக்தி தேடுறவனுக்கு உலக லௌகிக வாழ்க்கை போட்டியா போட்டி இல்லையான்ற சிந்தனையே வரக்கூடாது. வந்ததுனாவே நீங்கள் ஞானத்துக்கு போக முடியாது. உலகம் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நான் இறைவனை அடையணுன்ற ஒரு வைராக்கியம் எவனுக்கு இருக்குதோ அவனுக்கு மட்டுமே அது சாத்தியமே தவிர உலகத்தில் போய் போட்டி போட்டு ஞானத்தை அடையிறதில்லை. ஞானம் வந்து போட்டி போட்டு அடையிற விஷயம் இல்லை, அது தனக்குள்ள வைராக்கியத்தால் அடைகிற அடையிற விஷயம் ஞானம். அது உலக போட்டிக்கிட்ட போய் பந்தயம் கட்டுற விஷயம் இல்லை, ஞானமாகப்பட்டது. அதனால் உண்மையான ஞானத்தை அடையணும்னு உங்களுக்கு உள் உள்ளுணர்வு சொன்னால் உலகத்தை மறங்க, உங்களை நினைங்க, இறைவனை தேடுங்க.
நல்ல சமுதாயம் உருவாக ஒரு மனிதனாக நாங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை என்ன?
ம் ம் பெரியோர்களை மதிக்க கற்றுக்கணும். பெரியோர்கள் நல்லவர்கள் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கணும் வாழணும். முன்னோர்களுடைய பாதையை நினச்சி பார்த்து பயணம் பண்ணீங்கன்னா நல்ல சமுதாயத்தில் நீங்களும் பயணம் பண்ணலாம், நல்ல சமுதாயத்தை உங்களாலேயும் அமைக்க முடியும். ஆனால் தீயவர்களையே பார்த்து தீயவர்கள் வழியிலே எண்ணங்களை செலுத்தி அப்படி வாழும்போது உங்கள் சமுதாயமே உங்கள் சந்ததியே அழிய ஆரம்பம் வழிவகுத்துடும் அதுக்கு. அதனால் முன்னோர்கள் எவ்வளோ மேதைகள் வாழ்ந்திருக்கிறோம், எவ்வளோ நல்ல வழிகளை காட்டியிருக்கிறோம், அதை பின்பற்றுங்க. இந்த அரசியல் இது அதுன்னு போனீங்கன்னா யாரும் அங்கே நல்லவனாகவே இருக்க முடியாது. அதனால் மேதைகளை பின்பற்றுங்க, நல்ல அறிவாளிகளை பின்பற்றுங்க, நல்ல மகான்கள் சொன்ன வார்த்தையை பின்பற்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக வாழும், அமைதியான வாழ்க்கையாக இருக்கும்.
மலேசியாவிலிருந்து கோபால் வீரமோகன் என்பவர், வணக்கம் ஐயா.
ம் வணக்கங்க.
ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு மணி நேரமாவது தியானத்துள் தன்னுள் இருக்கும் ஆன்மாவை பார்க்க பயிற்சி செய்ய கூறினீர்கள். அவ்வாறு செய்யும் போது பல எண்ணங்கள் வருகின்றது.
ம்
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
ம்
பதினேழு வருடத்துக்கு முன்பிருந்தே நான் அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன் என்று வேறு கூறியிருக்கின்றார்.
சரி, அவ்வளோதானே?
ஆமாம்,
நீங்கள் ஒரு எம்ஏ படிக்கணும், ஒரு ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூலில் எடுத்து போய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எம்ஏல சேர்க்க முடியாது. அப்போ ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூல் சேர்க்கும்போது அதுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு ஒன்று வேணும். என் ஒன்றாம் கிளாஸ் கிளாஸு எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியர் ஒரு வேணும். ஆசிரியர் இல்லாமல் நீ படிக்க முடியாது. ஆனால் ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூல்லேயே சேர்ந்துட்டு படிச்சுக்கினே இருந்து பத்து நாள் படிச்சுட்டு நான் எம்ஏ படிக்கலையே, என்னால் படிக்க முடியலையே, எனக்கு அது தெரியலையேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது காலங்கள் கடந்து பயணம் பண்ணணும். ஒரு பிறவி ரெண்டு பிறவியில் உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படலை, பல ஆயிரம் பிறவியில் எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுக்குள்ளே பதிவாகிருக்குது. அந்த எண்ணங்கள் அத்தனையும் கலைக்கணும்னு சொன்னால் நீங்கள் விடாமுயற்சியாக செய்துக்கின்னு போகணும். ஒரு குளத்துல தண்ணி இருக்குது, அந்த குளத்துல தண்ணி இருக்குதா இல்லையான்றது செத்த மூடி இருக்குது, பாசம் மூடி இருக்குது. அப்போ பாசம் மூடி இருக்கும்போது ஒரு கல்லை தூக்கி போட்டிங்கன்னா போடுற நேரம் விலகும், திருப்பி அதை நிறுத்தின உடனே வந்து சேர்ந்துடும். அது மாதிரி இந்த எண்ணங்கள் என்ற பாசை வந்து உங்களை சூழ்ந்தே இருக்குது எப்பவுமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை தொடர்ச்சியாக அடிக்கும் போது தான் அது உங்களை விட்டு விலகும். ஒரு வாட்டி அடிச்சுட்டா எனக்கு பாசை விலகலையே, எண்ணங்கள் விலகலையே, எண்ணங்கள் வந்துக்கிட்டே, எண்ணங்களுடைய செயல்பாடுகள் தானே உலக வாழ்க்கையை. அப்போ எண்ணங்கள் வந்துக்கினே இருக்கும். உலக வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளை விட்டீங்கன்னா எண்ணங்கள் குறைஞ்சிடும், அது விட முடியாது. ஏன்னா வாழ்க்கை நடத்தி ஆகணும். அப்போது எண்ணங்களோடவே நம்ம ஓடிக்கினே நம்ம எண்ணங்களை நம்ம அடக்கணும். அடக்கினீங்கன்னா அது ஒரு நாள் நல்ல பலனை தரும் உங்களுக்கு.
க்ளோஸ் வச்சிருங்க ஐயா. எஸ் டி சுமதி என்பவர், இறந்தவுடன் ஆத்மா மறுபிறப்பு எடுக்கின்றது, சரி. ஆனால் இன்றைய மக்கள் தொகை இவ்வளவு அதிகமானது எப்படி, இவ்வளவு ஆன்மாக்கள் அதிகமானது எப்படி என்று கேட்டிருக்கின்றார்.
ம் இது நான் பல முறை பல பேட்டிகளில் கூட இதை சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரியான கேள்விகள் வர்றதுக்கு காரணம்னா, அந்த பேட்டிகளை நீங்கள் பார்க்காததால் அதே கேள்வியே அதே பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. இப்போ இங்கே ஒரு ஆசிரமம் வச்சுக்கிறோம். இந்த ஆசிரமம் வந்து இருந்த இடம் வந்து ஒரு காடு மாதிரியான இடம், வயற்காடு. இது விவசாயம் பண்ண இடம். இங்கே வந்து பல ஜந்துக்கள் வாழ்ந்தது. இங்கே எலி வளர்ந்தது, எறும்பு வளர்ந்தது, யானை வளர்ந்தது, பூனை வளர்ந்தது, பாம்பு வளர்ந்தது, அத்தனையும் வளர்ந்தது. இங்கே வாழ்ந்துக்கின்னு இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஆசிரமத்தை கட்டி எதையுமே இல்லாமல் அழிச்சிட்டோம். இப்போ அதெல்லாம் எங்கே போச்சுன்னா மனித வடிவம் எடுத்து போச்சு. எல்லாரும் சுதந்திரம் வாங்கும்போது முப்பத்தெட்டு லட்சம் முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு கோடி பேர் தான் இந்தியாவில் இருந்தான். இன்றைக்கி நூற்றி முப்பது பேர் கோடி இருக்கிறான்னா எல்லா மிருகங்களும் இப்போ மனிதனாக மாறி போயிட்டான். அந்த மிருகத்தில் இருந்த குணங்க உடல் தான் மாறிச்சே தவிர குணம் மாறல. மனிதனாக உங்க உடலை மாற்றிக்கினா குணங்கள் மிருக குணமாகவே இருக்குது. எங்கெங்கெல்லாம் வெளியே எந்தெந்த ஜந்துக்கள் ஆன்மான்றது ஒரு பொருள், அது எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிக்கும் அதுதான். அது அழியும் போது அதுக்கு ஒரு உடல் தேவைப்படுது. அந்த உடல் மனித உடல் கிடைச்சிது. அந்த மனித உடல் எடுத்துக்கினா ஆன்மாவாக வாழ்ந்துன்னுக்குது. அதனால் இந்த மனித இனம் பெருங்கி போச்சு, மிருக இனம் குறைஞ்சி போச்சு. இவ்வளோதான் வித்தியாசம்.